அவர்களுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம நேற்று கூட பார்த்துருப்போம், இவர் ஒரு சிறப்பு உரையை ஆற்றினார், அதன் மூலமாக அதுக்காக ஒரு சுற்றுச்சூழல் தினத்தை அவங்க செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா தாய்லாந்து அப்படின்னு எடுத்தாலே பூமிபோல் அதுல்யாதேஜ் இவர் தான் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக அந்த நாளோட ஒரு லிங்க் ஆகிருப்பார். இவருடைய பர்த்டேவை தான் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுதான் நேஷனல் டே, ஃபாதர்ஸ் டே அப்படின்லாம் கூட அவங்க வச்சிருக்கிறாங்க. சரி, இவர் யாருன்றதை நம்ம இத்தனை நாள் எவ்வளோ பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1950ல் இவர் ஒரு பதவியை ஏற்கிறார். அந்த பதவி ஏற்றதுலேருந்து 2016 இவர் இறக்குற வரைக்கும் ஒரு ஆட்சி செஞ்சார். இந்த தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியலமைப்பு கீழே ஒரு முடியாட்சியை கொண்டு வந்து அதை ஆண்ட பர்சன் முதல் அரசரும் இவர் தான். அண்ட் உலகத்திலே அதிகப்படியான நாட்கள் நாட்டை ஆண்ட மன்னரும் இவர் தான். 1992ல் இராணுவத்தினுடைய சதி புரட்சி இவங்க நாட்டில் நடந்துச்சு. அப்பையும் அதை ஜனநாயகமாக மாற்றி அந்த இதுவே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் சீர்திருத்தங்கள், இதை பற்றிலாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். அண்ட் தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இசைக்கலைஞராக, ஓவியராக, புகைப்படக்காரராக, ஒரு எழுத்தாளராக.